கோதண்டராமர் ஆலயங்களில் மிக பழமையான ஆலயமான திருவாரூர் மாவட்டம் முடிகொண்டான் அருள்மிகு கோதண்டராமர் ஆலயத்தில் புரட்டாசி புனர்பூச நட்சத்திரத்தை ஒட்டி சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது.
சூக்ஷமஸ்பரமஸ்பராட் பிரதமம் சத்யம் பரம் பிரம்ம புருஷம் கிருஷ்ணபிங்களம் ஊர்த்வரேகம் விரூபாட்சம் விஸ்வரூபாய வை நமः. ஓம் நாராயணாய.
இதையொட்டி அருள்மிகு கோதண்டராமர், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் ஆகிய சுவாமிகளுக்கு திரவியம், மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம் போன்ற திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பூஜிக்கப்பட்ட கட அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கோதண்டராமருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டனர்.
ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் மதுசூதனாய நமஹ, ஓம் திரிவிக்ரமாய நமஹ, ஓம் வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நமஹ, ஓம் ரிஷிகேசாய நமஹ, ஓம் பத்மநாபாய நமஹ, ஓம் தாமோதராய. சத்ய சத்யஸ்த சத்யலோகஸ்த சத்ய சத்ய நித்யமாசீத் சத்ய சத்யாய பிரம்மதே சீதா ஹனுமத் லக்ஷ்மண சுவாமி சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி நமஹ.
அக்காரம் பாலில் கலந்து கப்படலாம் சுட்டு வைத்து நீராட வேண்டும். சோத்தம் பிரான் இங்கே வார.